வணக்கம் உறவுகளே. மோகன்கிறவங்களுக்கு டிபி நோய் வந்திருக்குன்னு சொல்லிட்டு என் பொண்ணு என்னை அழைச்சிக்கிட்டு திரு திருவாரூருக்கு போய் ஆஸ்பத்திரியில கா காமிச்சோம். காமிச்ச உடனே இது மாதிரி நுரையீரல்லாம் பாதிச்சிருக்கு, ஸ்கேன் போடணும்னு சொல்லிட்டாங்க. அதோட மருந்து மாத்திரை கொடுத்தாங்க. பதினஞ்சு நாள் கழிச்சு வர சொன்னாங்க. பதினஞ்சு நாள் கழிச்சு நேத்தி கொண்டு போய் காமிச்சோம். நுரையீரல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னுட்டு பாதி நுரையீரல் இல்லை சுத்தமா. இந்த இருக்கு பாருங்க, இந்த நுரையீரல் ஸ்கேன் எடுத்தது, தலை ஸ்கேன் எடுத்திருக்கு, பிளட் டெஸ்ட் எடுத்திருக்கு, நீர் டெஸ்ட் எடுத்திருக்கு, எல்லாமே எடுத்தாங்க. ஒரு மாசத்துக்கு உள்ள மருந்து மாத்திரை கொடுத்துருக்காங்க. இப்ப கொஞ்சம் அந்த சாப்பிட்டதுல கொஞ்சம் தேவலாம். ஏதோ நீங்க கொடுத்த உதவியால அவங்க கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் தேவலங்கிறாங்க, நல்லா இருக்காங்க. உங்களுக்கு வந்து என் பொண்ணு இப்ப இங்க இல்ல, அது ஊருக்கு போயிடுச்சுங்க. அதனால என்ன அழைச்சிட்டு போய் ஆஸ்பத்திரியில காமிக்க சொன்னாங்க. அழைச்சிட்டு போயிட்டு காமிச்சு அழைச்சிட்டு வந்திருக்கோம். இங்க பணம் உதவி செஞ்ச உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றிங்க உறவுகளே. நீங்க போட்டு விட்ட பணத்துல நான் என் பொண்ணு உடனே எங்களுக்கு போட்டு விட்டாங்க. இப்ப அவங்க கொடுத்த மருந்து மாத்திரையில கொஞ்சம் தேவலாம், நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது உங்க எல்லாருக்குமே நன்றி தான் சொல்லணும். நீங்க இவ்வளவு உதவி செஞ்சிருக்கீங்க. ஏதோ இந்த மாசம் மாசம் அவங்களுக்கு ஏதோ உங்களால முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு சாப்பாடு செலவுக்கு, அவங்களுக்கு ஆஸ்பத்திரி செலவுக்கு மட்டும் நீங்க உதவி பண்ணுங்க. உங்களுக்கு கோடான கோடி நன்றி தான் உங்களுக்கு சொல்லணும்.
ஏழாம் தேதி போயிட்டு வந்தாங்க ஆஸ்பத்திரி. போயிட்டு வந்து உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. ஃபேன்லாம் போட்டு எடுத்து எடுத்ததுல உடம்பு பரவாயில்ல, கொஞ்சம் இதாக இருக்குது. மாதம் மாதம் சாப்பிட சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு ஏழாம் தேதி இந்த ஏழாம் தேதி போயிட்டு வந்தாங்க. திரும்பி ஒரு மாதம் வர சொல்லியிருக்காங்க. இப்போ நேற்று போயிட்டு வந்தாங்க. நேற்று போயிட்டு வந்ததுல ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து இதில் எல்லாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு நுரையீரல் கொஞ்சம் பாதிச்சிருக்கு, இது சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி மாத்திரை மருந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செஞ்ச நன்றி, ரொம்ப கூட்டான கொஞ்சம் நன்றிங்க. அது அடுத்தது மாதம் மாதம் ஏதாவது பார்த்து செஞ்சு கொடுக்குறாங்க சாப்பாட்டு செலவு.
மோகன் அவங்களுடைய வாழ்க்கையில நீங்க எல்லாரும் கடவுள் உதவி செஞ்ச அனைவருமே கடவுள் தான். நீங்க எல்லாம் உண்மையிலேயே நோய் நொடி இல்லாம உங்க குடும்ப குட்டியோட நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் அந்த உதவி செஞ்சீங்க பாத்தீங்களா, அதனாலேயே உங்களை கடவுள் நல்லா வச்சிருப்பாரு. இது ப்ராமிஸ், சத்தியம். நான் நாகர்கோயில் வந்துட்டேன். நீங்க கொடுத்த பணத்தெல்லாம் எங்க அம்மாவுக்கு போட்டு விட்டு தான் கூட்டு போக சொன்னேன். இனிமே மாசம் மூணாயிரத்தி எட்நூறுவா மாத்திரை மட்டும் தான் எல்லா டெஸ்ட் எடுத்து ட்ரீட்மெண்ட் ஓவரால் முடிஞ்சது இந்த ரெண்டு டைம் போனதுல. இனிமே மாசம் மாசம் மாத்திரை நுரையீரல் பாதி அவுட் ஆயிட்டு இதோ இனி ஒரு ஏழு எட்டு வருஷம் மாத்திரை மருந்து கொடுத்து காவந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. அந்த மாத்திரைக்கு சாப்பாட்டுக்கு மட்டும் இந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு உதவி பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் அப்படின்னு ஏதாவது தோணுச்சுன்னா டாக்டர் பார்த்த ஃபைலு கீழே எல்லாம் நான் வாட்ஸ்அப்ல உங்களுக்கு அனுப்புறேன். ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு ஒரு ஹாய், நீங்கள் போட்டிருக்க மெசேஜ் உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல, ரிப்போர்ட் அனுப்புங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். சரிங்களா? டேட்டோட டாக்டரை பார்த்த ஃபோன் நம்பரோட எல்லாமே இருக்கும். நீங்கள் ஃபோன் பண்ணி கூட கேட்டுக்கலாம். ரெண்டாவது, உதவிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றி. அதை என்றைக்கும் வந்து வாழ்க்கையில் மரணத்திலும் மறக்க முடியாத ஒரு விஷயம். நீங்கள் எல்லாமே தெய்வங்கள். இந்த காலத்துலேயும் இப்படி ஒரு நல்லுள்ளங்கள் இருக்கீங்களாங்கிறது பெரிய விஷயம். உங்களுடைய மனசில் வந்து கடவுள் விசுவாசிக்கிறார். அதனால தான் அந்த உதவி செய்யணுங்கிற எண்ணம் உங்களுக்குள்ளே வந்திருக்கு. நல்லா இருப்பீங்க.